மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஈஷா நடத்தக்கூடிய ஒரு ஊர்வலம் தான் இது, ஆதியோகி ரத ஊர்வலம். ஆதியோகியோட உற்சவர் சிலையை ரதத்தில் வச்சுட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிவன் கோயில்கள், அதாவது ஒரு ஐநூறு கோவில்கள் கிட்ட இதில் கவர் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா கோவில்களுக்கும் போயிட்டு இந்த மாதிரி ஒரு சிவராத்திரி வருதுன்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு அழைப்பு மாதிரி இது. வருஷம் வருஷம் இந்த மாதிரி இப்போ நடத்திட்டு தான் இருக்காங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு வந்திருந்தாங்க. மாதவரத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் தான் இது. அண்ட் அதே டைம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு ஒரு சிறப்பு பூஜை ஒன்று பண்ணியிருந்தாங்க. இது ரெண்டுமே ஒரே நாளில் வரதுனால இந்த ரெண்டு விஷயங்களையும் நல்லத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிது. அதை தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த ஆதியோகியோட ரத ஊர்வலத்தில் நீங்களும் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். அது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு இடத்துல இருக்குது. அடுத்து எங்கே வரப்போகுதுன்ற அப்டேட்டை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ராசிபுரத்தில் இருக்கக்கூடிய கோ ஸ்கூல்ஸ் கோயில்கள் கிட்ட வந்து தரிசனம் கொடுக்கறதுக்காக போகிற மாதிரி நியூஸ் பார்த்துருந்தேன். நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், நிறைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. செக் பண்ணி நீங்கள் கால் பண்ணி பேசி பார்க்கலாம். அண்ட் இப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்து பற்றி பார்க்கலாம். உண்மையான அதீத பக்தி இருந்துச்சுன்னா நம்ம கடவுளே அடையலான்றதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் தான் இந்த நாயன்மார்கள். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நமக்கு பொதுவாக தெரிஞ்சது கண்ணப்பர் கதை, அதாவது சிவனுக்கு தன்னோட கண்ணையே எடுத்து கொடுத்தது. அப்புறம் வந்து அதிபத்தர்னு சொல்லிட்டு மீன் பிடிக்கிற அவர் வந்து தினமும் வந்து கடவுளுக்கு மீனை கொடுப்பாரு. ஆனால் மீன் கிடைக்காத காலத்தில் அவரோட வறுமையிலையுமே பிடிச்ச மீனை பெருமா சிவனுக்கு சிவபெருமானுக்கு கொடுத்துருவாரு. இந்த மாதிரி நிறைய நாயன்மார்கள் கதை நமக்கு தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக அது இவங்க தானான்றது நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஒருத்தரோட கதையை கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து இன்னொருத்தர்னு போயிட்டே தான் இருப்பீங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது யூடியூப்லேயே கூட கொஞ்சம் போட்டு கேட்டு பாருங்கள், இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்றது அப்போ தான் வந்து தெரியும். மயிலாப்பூரில் பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயிலில் அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு வருஷ வருஷம் பங்குனி உத்திரம் அப்போ திருவிழா நடத்துவாங்க. பல்லக்கில் பார்த்தீங்கன்னா நாயன்மார்களை வச்சுட்டு வீதி உலா மாதிரி வருவாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு ஃபீலை தான் இந்த திருவிழா வந்து எனக்கு ஞாபகப்படுத்துச்சு. அதிர்ஷ்டவசமாக அந்த மாதிரி ஒரு நாயன்மாரோட சிலையை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சிது. அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அறுபத்தி மூவர் சொல்லிட்டு மயிலாப்பூரில் நடக்கும் பார்த்தீங்களா. அடுத்து அந்த மாதிரியான நெ ஃபெஸ்டிவல்ஸ் வந்து மார்ச் ஏப்ரலில் தான் நடக்கும். டேட் வந்து கிட்ட நெருக்கத்தில் தான் சொல்லுவாங்க. அது மாதிரி நான் அந்த ஃபெஸ்டிவலுக்கு நான் போனாலும் கண்டிப்பாக இதே மாதிரி வீடியோ எடுத்து போடுறேன். கிட்ட நெருக்கத்தில் தான் சொல்லுவாங்க டேட்ஸு. அதனால் வந்து அப்போ ஒரு வீடியோவும் போட்டு நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஆ ஆ.